வணக்கம், apj அருள். அன்பர்களே, 19ஆம் நூற்றாண்டில் தோன்றியவர் திருவருட்பிரகாச வள்ளலார். அவர் கண்டு வெளிப்படுத்திய மார்க்கம் சுத்த சன்மார்க்கம். இம்மார்க்கம் எந்த ஒரு சமய மத மார்க்கங்களை சாராது தனிநெறி கொண்டு விளங்குகிறது. சுத்த சன்மார்க்கத்தின் அடையாளமாக வடலூரில் உள்ளது இரண்டு. ஒன்று சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தருமசாலை, இரண்டாவது சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபை. இன்று நமது விசாரம் சத்திய ஞான சபை குறித்து. அன்பர்களே, வள்ளலார் சைவ சமயம் உட்பட எல்லா சமய மத மார்க்க பற்றுகளையும் விட்டுவிட்டு அவர் கண்ட புதிய வழியே சமரச சுத்த சன்மார்க்கம் ஆகும். இங்கு சமரசம் என்பது குறித்து நாம் ஏற்கனவே விசாரம் செய்து உள்ளோம். அன்பர்களே, ஒரு தமிழ் சொல்லுக்கான பொருள் பல உண்டு. இதுவே நம் தமிழின் சிறப்பு. யானை என்ற சொல்லுக்கு 50க்கு மேல் பொருள் உள்ளது. அந்தந்த இடத்துக்கான பொருளை நாம் எடுத்துக்கொண்டு அதன் அர்த்தத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சத்திய ஞான சபையின் கட்டிட அமைப்பு எண்கோணம். இது குறிக்கும் எண் 8. 8 என்பது தமிழ் எழுத்தில் ஆ ஆகும். சத்திய ஞான சபை எண்கோண வடிவமாக வள்ளலார் கட்டியுள்ளார்கள். 8ஐ குறிக்கும் எழுத்து ஆ. ஆ என்றால் அகசுட்டு. மேலும் 8 என்பது பொதுவாக சமயங்களிலும் நமது உயிராக நமது ஆன்மாவை அது குறிக்கிறதாக உள்ளது. 8 எட்டுதல், எட்டுதலுக்கான பொருள் ஒன்றை அடைய நெருங்குதல், கிட்டுதல், அகப்படுதல், புலப்படுதல் ஆகும். மேலும் 8 என்றால் ஆசை. ஆம் அன்பர்களே, வள்ளலாரிடமும் ஒரு அதிதீவிர விருப்பம் ஏற்பட்டது. தனக்கு ஏற்பட்ட அந்த விருப்பத்தை நிறைவேற்றும் வழிக்குதான் வள்ளலார் சுத்த சன்மார்க்கம் என பெயரிடுகிறார். அந்த விருப்பம் அவத்தைகளை நீக்கி சாகாமல் வாழ்வது. இதுதான் வள்ளலாரிடம் இருந்த அதிதீவிர விருப்பம்.
அந்த விருப்பத்தை குறிக்கும் சொல் 8 என்கிறது தமிழ் அகராதி. மேலும் எண்குணத்தான் என்பது கடவுளின் 8 குணங்கள் என்கிறது திருக்குறள். இங்கு சிறப்பு என்னவென்றால், மேலே சொல்லப்பட்ட அந்த 8க்கான எல்லா பொருள்களும் அர்த்தங்களும் வடலூர் சத்தியஞான சபைக்கு பொருந்தி வருகிறது. அதாவது எண்கோண வடிவு ஆசையை நிறைவேற்றி கொடுக்கும் வழி, எண் குணத்தான் கடவுள் வீற்றிருக்கும் இடம், உண்மையை நெருங்குதல், உண்மை நமக்கு புலப்படுதல், மனிதனுக்கான கோயில், ஆன்மா அல்லது உயிர் அல்லது அறிவு அல்லது உளம், இதற்கான திருக்கோயில்தான் சத்திய ஞான சபை. அங்கு உண்மை செய்விக்கின்ற சத்தியஞான சபை உண்மை செய்விக்கின்ற இடம். ஆக எல்லாம் உடையது சத்தியஞான சபை. நம் உள்ள கோயில்தான் சத்தியஞான சபை என அறிய வேண்டும். வள்ளலார் மார்க்கத்தின் கொள்கையை உறுதியாக சொல்லப்பட வேண்டுமானால் சுத்த சன்மார்க்கத்தின் உண்மை அக அனுபவமே. ஆக புறத்தில் உள்ளவை வள்ளலாரால் புறத்தில் கட்டப்பட்டுள்ள சத்திய ஞான சபை அடையாளமே. எதனுடைய அடையாளம்? வள்ளலார் தம்முள் கண்ட அக அனுபவ உண்மையின் அடையாளம். சத்திய ஞான சபை குறித்து வள்ளலார் பாடல்களும் உபதேசங்களும் நிறைய செய்து உள்ளார்கள். அன்பர்களே, ஆன்மீகத்தில் மன அறிவு சபை, ஜீவ அறிவு சபை, ஆன்ம அறிவு சபை என 3 சபை சொல்லப்படுகிறது. இங்கு சுத்த சன்மார்க்கத்தில் சபை ஆன்ம சபையாகும், புருவமத்தி சபை எனலாம். ஆன்ம பிரகாசமே ஞான சபை. அந்த பிரகாசத்துக்கு உள்ளிருக்கும் பிரகாசம் கடவுள். அந்த உள் ஒளியின் அசைவே நடம். இதுதான் ஞான ஆகாச நடனம் என்றும், அசைவுற்றதே நடராஜர் என்றும், ஆனந்த நடனம் என்றும் சொல்லுகின்றது.
சைவத்திலும் இந்த அக உண்மை வெளிப்படுத்தப்பட்டுள்ளது, உண்மைதான். ஆனால் இன்றைய சைவம் புறசமயமாக மனித வடிவில் பல கடவுள்களாக மாறிவிட்டது. உண்மை சைவத்தின் புனித மந்திரம் சிவாய நம. சி என்பது எல்லாம் உடையது, வா என்பது அருள், யா என்பது ஆன்ம சிற்சபை, ந என்பது சீவன் ஜீவன், ம என்பது பசு என்கிறார் திருமூலர். ஆனால் சுத்த சன்மார்க்கத்திலே அக அனுபவமே உண்மை என்று உறுதியாக அறிவிக்கிறார் வள்ளலார். அக அனுபவமே உண்மை, எரவாத மார்க்கமே மார்க்கத்தார்களின் லட்சியம், அதற்கு கருணை ஒன்றே சாதனம், கடவுளை தவிர மற்ற அனைத்தும் தத்துவங்களே, மார்க்கத்தார்கள் தத்துவங்களில் லட்சியம் கூடாது, கடவுளின் உண்மை நிலை அறிவதே வழிபாடு என்று மிக தெளிவாக உறுதியாக சொல்கிறது வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கம். ஆனால் உலக சமயங்கள் அகத்தின் உண்மையை அது வேம்பி இருந்தாலும் புறத்திலே அமைந்திருக்கின்ற தத்துவங்கள் மூலம் இறைநிலையை தெரிந்து கொள்ள முயற்சிக்கின்றன. உடல் தத்துவங்களையும் வணங்கி வழிபாடுகளையும் வெளிப்படுத்தியுள்ளன. இந்த வழியாக உண்மையை முழுமையாக தெரிந்து கொள்ள முடியாது என்கிறார் வள்ளலார். சமய சான்றோர்களாலும் இறைவனுடைய அடிமுடி காணவில்லை என்றே வேம்பியுள்ளனர். அங்கனமாக புறத்தின் மூலமாக தத்துவங்களின் மூலமாக இறை உண்மையை ஒருவர் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் அவருக்கு போதிய காலம் இல்லை, காலம் நமக்கில்லை என்கிறார் வள்ளலார். ஆக தத்துவங்களின் அடிப்படையில் சமயங்கள், அதன் அடிப்படையில் பல திருக்கோயில்களை வெளிப்படுத்தப்பட்டுள்ளது, கட்டப்பட்டுள்ளது எனலாம். இதோ சமய திருக்கோயில்களின் அமைப்புகள் பார்க்கலாம். பிருதிவி நிலம் பொற்சபை திருவாதவூர், அப்பு நீர் ரஜித சபை திருவானைக்காவல், தேயு நெருப்பு தெய்வ சபை திருவண்ணாமலை, வாயு நிறுத்த சபை திருக்காளத்தி, ஆகாயம் சிற்சபை சிதம்பரம்.
ஆக பஞ்ச சபையை சமய சான்றோர்கள் கண்டார்கள், கட்டியுள்ளார்கள். இவை தவிர சூரியனுக்காக சூரியனை வணங்க சூரியனார் கோயில், சந்திரனை வணங்க திங்களூர் கோயில் என அமைத்தனர். ஆனால் எந்த இறைவனுடைய உண்மையை காண்பதற்கு சாத்தியம் என சொல்லப்படுகிறது? மனிதனின் உள்ளம்தானே, மனித அறிவுதானே. இந்த மனிதனுடைய திருக்கோயில், அதாவது ஆன்ம சபைக்கான திருக்கோயில் இது நாள் வரை கட்டப்படவில்லை. வள்ளலாருக்கு முன்பு வள்ளலார் கட்டிய சத்தியஞான சபையே அகத்திருக்கோயில் என இங்கு நாம் உணர வேண்டும். ஆன்ம சபைக்கான கோயில்தான் வடலூரில் கட்டப்பட்டுள்ள சத்தியஞான சபை. அகத்தில் இறைவன் வீற்றிருக்கும் உண்மையை சமய சான்றோர்கள் கண்டிருக்கலாம். அகத்திலே நாதன் உள்ளிருக்கையில் எங்கெங்கோ அலைகிறான் ஞானத்தங்கமே. அப்படி இருக்கும் பொழுது ஏன் ஆன்ம சபைக்கான திருக்கோயில்கள் அவர்கள் காணவில்லை? வள்ளலார் மிக தெளிவாகச் சொல்கிறார், சமய சான்றோர்கள் ஞானிகள் முழு உண்மையை உணரவில்லை. அதனால் ஆன்ம திருக்கோயில் கட்டுவதற்கு சமய தலைவர்களால் இயலவில்லை எனலாம். வள்ளலார் தான் ஒருவனே அக உண்மையை கண்டேன், உண்மை கடவுளின் உண்மை நிலையை முழுவதுமாக நான் தெரிந்து கொண்டேன். அந்த உண்மையை உங்களுக்கு ஆன்ம நேயத்துடன் உரைக்க விருப்பம் கொண்டு ஆன்ம நேய ஒருமைப்பாட்டு உரிமையால் கட்டப்பட்டதே சத்திய ஞான சபை. அங்கு சத்திய ஞான சபை என்பது உண்மை செய்விக்கின்ற இடம். அதாவது எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள இறைவனின் உண்மையை, இறையொளியை அகத்தில் நாம் தெரிந்து அறிந்து அனுபவிப்பதாக உள்ளது என்ற உண்மையை சொல்லுகின்ற இடம்தான் வடலூர் சத்திய ஞான சபை என்பதை நாம் இங்கு கருத்தில் கொள்ள வேண்டும். அக அனுபவ உண்மையை நாம் தெரிந்து கொள்ளும் வரை சத்திய ஞான சபையை தரிசிக்க வாரீர் வாரீர் என அழைக்கிறார் வள்ளலார். அக அனுபவமே சத்திய ஞான சபை என்பதை அவருடைய பாடல் வரிகள் மூலம் தெளிவுபடுத்துவோம். சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன், சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன் என்கிறார் இப்பாடலில். உகப்பு உறும் ஓர் சுத்த சிவானந்த சபைதனிலே. இங்கு உகப்பு என்பது மேன்மை, உயர்வு என வைத்து கொள்ள வேண்டும்.
சபை எனது உள்ளம் எனத்த அமர்ந்த எனக்கே. உள்ளம் உளம் என்கிறார். சபையை உளம் என்கிறார் இங்கு. அச்சபை எப்படிப்பட்டது என்றால் சாதி சமய சலக்கெல்லாம் அற்றது, சன்மார்க்க ஞான சபை நிலை பெற்றது என்கிறார். ஜோதியில் மேதியில் சாகாத வித்தையை கற்றது மெய்யருள் சோதி என் உள்ளத்தில் உற்றது அற்புதம், உள்ளத்தில் உற்றது அற்புதம் என்கிறார் இங்கு. அன்பர்களே, இங்கு ஒரு அழகான ஒரு வரியை பாருங்கள். சிற்சபையும் பொற்சபையும் சொந்தம் எனது ஆட்சி என்கிறார். பொது என்பது வேறு, சொந்தம் என்பது வேறு, அப்படித்தானே? ஆனால் வள்ளலார் சபை எனது சொந்தமாட்சி என்கிறார். அது எப்படி? ஆம், இது உண்மைதான். அவருடைய அக அனுபவ உண்மை அவருக்கு சொந்தம்தானே. அவரவர்கள் அவர்கள் உள்ளத்திலே உண்மை கடவுளின் நிலையை காண்பதாக உள்ளது என்றால் அந்த சொத்து நமக்கு சொந்தமாகும். எல்லோருக்கும் இந்த சொத்து உள்ளது, எல்லோரும் அதை சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்பதுதான் இங்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உண்மை. உள்ளத்தே தனித்திருந்து உள் உணர்த்த உணர்கின்றோம் என்கிறார் இப்பாடலில். அன்பர்களே, சத்தியஞான சபையின் உண்மை யாருக்கெல்லாம் கைகூடுவதாக உள்ளது என கன்றால், யாருக்கெல்லாம் கைகூடுவதாக உள்ளது என்றால், இதோ பாடல் வரிகள். சாதியும் சமயமும் தவிர்த்தவர் உறவே. அடுத்து எவர் ஒருவர் பொறித்த மதம் சமயமெல்லாம் பொய்ப்பொய்யே, அவற்றில் புகுதாது இருப்பவர்களுக்கும் சத்திய ஞான சபை அது வெளிப்படுத்துகின்ற உண்மையை உணரலாம் என்று இந்த வரிகள் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சமயமும் மதமும் கடந்ததோர் ஞான சபை நடம்புரிகின்ற தனியை தம்மை அறிந்த அருட்சார்ந்த மெய்ச்சார்வே என்கிறார் இப்பாடல் வரியில். அடுத்து சொல்கின்றார், யாருக்கும் சிறுகேடு விளைவிக்காத அறிவை பெற்றிருப்பவர்களுக்கு இதோ அதற்கான பாடல். இதைபோல் பல பாடல்கள் மூலம் சத்தியஞான சபை, வடலூரில் கட்டப்பட்டுள்ள சத்தியஞான சபை வள்ளலார் கண்ட அக உண்மையின் அடையாளம் என்பதை உறுதி செய்கின்றன. இறைவனின் அருள் பெற்று அந்த உண்மையை நமக்கு வெளிப்புறமாக உண்மையை விளக்குவதற்காக கட்டப்பட்டதே சத்திய ஞான சபை என்பதை உணர வேண்டும். அன்பர்களே, நம் உடலில் அகம் என்பது கழுத்துக்கு மேல் என்கிறார் வள்ளலார். நமது விசாரத்தை முகத்தில் வைக்க வேண்டும் என்கிறார். அக வழிபாட்டு உண்மையை தெரிவிக்கும் பொருட்டு சத்திய ஞான சபை என்ற அந்த திருக்கோயிலை நாம் உலகமெங்கும் இப்பூமியில் அமைக்க சொல்லும் ஒரு பாடல் வரி இது. வையமிசை திருக்கோயில் அலங்கரி மின் விரைந்தே என்கிறது இப்பாடலில். அன்பர்களே, சத்திய ஞான சபை முன்பு நாம் செய்ய வேண்டிய விண்ணப்பம் எது தெரியுமா? இதோ அதற்கான பாடல். பல பாடல்கள் உள்ளது. அதில் ஒரு பாடல் சன்மார்க்க வேண்டுகோள் என்ற அமைப்பில் அந்த பாடல்கள் தரப்பட்டுள்ளன. அத்தா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், அருட்பெரும் ஜோதியை பெற்றே அகம் கழித்தல் வேண்டும், செத்தாரை மீட்டும் இங்கே எழுப்பிடல் வேண்டும், திருசபைக்கே அடிமைகளா செய்வித்தல் வேண்டும், ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமை உளராகி உலகியல் நடத்தல் வேண்டும், எத்தாலும் அழியாத வடிவத்திலே நானும் என் தாயும் ஒன்றாக இனிது உரல் வேண்டுவனே. அன்பர்களே, மேலே சொன்னதை நாம் கருத்தில் கொண்டு வடலூர் வந்து சத்தியஞான சபை முன்பு நின்று, ஆண்டவரே விரைந்து வந்து எனக்கு உண்மையை தெரிவிக்க வேணுமாய் கண்ணீர் வடித்து வேண்டி விண்ணப்பம் செய்வோம். அடுத்த விசாரத்திலே சத்திய ஞான சபையின் உள் அமைப்பின் உண்மை குறித்து இறையருளால் காண்போம். நன்றி. apj அருள்.